உயிரை பாதுகாக்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அந்த நம்ம கீழே எங்கேயாவது தவறி விழுந்து ஏதாவது நம்ம சம்பவிச்சுன்னா நம்ம எந்த மூலிகையை போடணும்னு கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அது ஆன்லைன்லலாம் நீங்கள் சர்ச் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த மூலிகை அந்த ஊரில் கிடைக்காது. சில ஊரில் கிடைக்கிற மூலிகை வேறு ஊரில் கிடைக்காது. பாருங்கள், குடிநீர் பாருங்கள், மலை ஓரத்தில் இருக்குது. இதில் வைரஸ் பாக்டீரியாலாம் நிறைய இருக்கும், தவளைகள் நிறைய இருக்குது. ஆனால் உங்களுக்கு உயிர் பாதுகாக்கணுன்னா நீங்கள் குடிச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. உங்களுக்கு உயிர் தான் முக்கியம். வைரஸ் பாக்டீரியாவை வேறு ஒரு மூலிகை சாப்பிட்டு நம்ம அழிக்கலாம். பாருங்கள், தண்ணி எவ்வளோ இருக்குன்னு. பொதுவாக அந்த மாதிரி குடிச்சிங்கன்னா உடனே ஆன்டிபயோட்டிக் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அதில் வந்து வைரஸ் பாக்டீரியா 100% இருக்கும். அங்கே மர நாய்கள், ஓ நாய்கள், கரடி முதலியவை இருக்கக்கூடிய மலை இது. இந்த மாதிரிப்பட்ட இடங்களில் தண்ணி நீங்கள் குடிக்க நேர்ந்தால் உடனே ஆன்டிபயோட்டிக் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். இது நன்னாரி, மலை நன்னாரி இல்லை சிறு நன்னாரி. இது வந்து ஆன்டிபயோட்டிக்காக செயல்படும். நன்னாரி நல் நெறிப்படுத்தக்கூடியது. என்ன பாடியில் உங்களுக்கு இது மோசமான கிரியைகள் நடந்தாலும் அதை நல்வழிப்படுத்தக்கூடியது இந்த நன்னாரிக்கு இருக்குது. அதனால் ஆன்டிபயோட்டிக்கை இதை உடனே நான் சாப்பிட்றேன்.